வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து வழங்கக்கூடிய வேளாண் பயிர் காப்பீடு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது யார் யார் செய்யலாம்னா விவசாயிகள் அனைவருமே பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து என்னென்ன பயிர், எந்தெந்த மாவட்டம், அதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த விஷயம் உங்களுக்கு கரெக்டாக புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்சூரன்ஸ் ஏன் நம்ம போகணுன்னா, நம்ம விளையக்கூடிய பயிர் ஏதோ மழையினாலேயோ புயல், வெள்ளம் அல்லது வறட்சினால் பாதிக்கப்பட்டாலோ இல்லை பூச்சிகளால் பாதிக்கப்பட்டாலோ அதுக்கு ஒரு இழப்பீடு தொகையாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய பணமும் வேஸ்ட் ஆகாமல் நம்ம உழைப்பும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கணுன்றதுக்கோசம் தான் இந்த இன்சூரன்ஸ் நம்ம பண்ண போகிறோம். இந்த இன்சூரன்ஸ்க்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சிட்டா, அப்புறமா விஓ கிட்ட நீங்கள் உங்களுடைய அடங்கல் நீங்கள் வாங்கணும். ப்ளஸ் ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜ் கிளியராக இருக்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸு. இதில் அடுத்து வந்து நம்ம எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன பயிருன்றது விஷயத்த நம்ம பார்க்கலாம். பயிர் காப்பீடு செய்ய 20 மாவட்டங்கள் ஒதுக்கியிருக்காங்க. அது என்னென்ன மாவட்டம்னா, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சிவகங்கை, தென்காசி, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர், திருச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது என்னென்ன பயிருன்னு பார்த்தீங்கன்னா, வாழை, கொண்டைக்கடலை, வெண்டை, உளுந்து, கத்திரிக்காய், முட்டைக்கோஸ், கொத்தமல்லி, பருத்தி, ராகி, பச்சைப்பயிறு, நிலக்கடலை, கொள்ளு, மக்காச்சோளம், வெங்காயம், நெல், கரும்பு, துவரை, மிளகாய், எள், சோளம், சூரியகாந்தி, மரவள்ளி, தக்காளி போன்ற பயிர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கண்டிப்பாக வந்து உடனடியாக பண்ணிடணும். நம்ம கடைசி நேரத்தில் பண்ணலான்ட்டு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடைசி நேரத்தில் பருவநிலை மாற்றத்தால் புயல் அது மாதிரி பாதிப்பு ஏற்பட்டால் உடனே அந்த ஏரியாவில் வந்து அந்த இன்சூரன்ஸ் பண்ணுற இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு இழப்பீடு கிடைக்காம போகும். அதனால் முன்கூட்டியே நம்ம அதை அறிவித்த உடனே பண்ணிடுவோம். இப்போ இந்த இதெல்லாம் வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ லைவில் தான் இருக்குது. இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து லைவில் தான் இருக்குது. இதை நீங்கள் வந்து இந்த மாவட்டத்தில் உங்கள் பகுதிக்கு என்னென்ன பயிருக்கு எலிஜிபிள்ன்ற விஷயத்த நமக்கு இந்த வீடியோவில் நம்ம காமிக்க போகிறோம். வாங்க அதை நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த உழவன் ஆப்பில் தான் அது எந்தெந்த ஏரியான்றதை நம்ம பார்க்க போகிறோம். உழவன் ஆப் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அது நமக்கு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்ற விஷயத்த நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோனுடைய லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உழவன் ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பயிர் காப்பீடு வரும். அதை டச் பண்ணிங்கன்னா இதில் வரும், தங்கள் கிராமத்தில் பயிர் காப்பீட்டிற்கு அறிவிக்கப்பட்டுள்ள பயிர்கள் மற்றும் கட்டண விவரங்களை அறிய. இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய மாவட்டங்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்தது உங்கள் வட்டம் என்னவோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்தது உங்கள் கிராமம் நீங்கள் தேர்ந்தெடுத்து தேடுக அப்படின்னு இது பண்ணிங்கன்னா ரபி பருத்தி, நிலக்கடலை, ராகி, நவரை நெல், கரும்பு, மரவள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு குச்சிக்கிழங்கு. இதுக்கு எவ்வளோ ப்ரீமியம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 1607 ரூபா 51 பைசா. இது கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 1/3/2021. காப்பீட்டு நிறுவனம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் கம்பெனி. இது மாதிரி நம்ம ஊர்லேயும் எது எதுக்கு இருக்குன்ற விஷயத்த நீங்கள் பார்த்து இந்த ஆப்பில் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்க்ரீன் ஷேரிங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்தந்த ஏரியாவுக்கு தான் அது எலிஜிபிள். அதே மாதிரி வந்து இந்த இன்சூரன்ஸ் எங்கே அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய காமன் சர்வீஸ் சென்டர், அந்த சென்டரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு அருகாமையிலே, உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த விஷயம் தெரியட்டும், அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.